ஐயா சிவாய நமஹ. வணக்கம்.
சிவாய நம, சிவாய நம. சொல்லுங்க.
வணக்கம் சாமி.
சொல்லுங்க சிவா.
எனக்கு ஒரு டவுட் சாமி, உங்ககிட்ட கேட்கணும்.
சொல்லுங்க, கேளுங்க கேளுங்க. என்ன டவுட்டு?
என்ன டவுட்டுன்னாக்கா, இந்த விடிகாலம் கோமணம் கட்டிக்கிட்டு நீங்க இந்த எல்லாரும் கிரிவலத்துல வலது பக்கம் போனா நீங்க இடது பக்கம் இடது பக்கம் போறத வந்து நான் ரெண்டு மூணு வாட்டி பாத்துக்கிறேன்.
ஆ ஆ ஆ ஆ ஆ
அது எதுக்காக போறதுன்னு எனக்கு தெரியல. உங்களை கேட்டா அதுக்கு உண்டான விளக்கம் நீங்க சொல்லுவீங்கிறதுனால நான் உங்ககிட்ட கேட்டுக்கிறேன்.
ஆ
நீங்க மட்டும் இடது பக்கம் போறீங்க, அது எதுக்காக சாமி?
ஆ. இல்ல, நான் மட்டுமே இடது பக்கம் போல, நம்முடைய முன்னோர்கள் நமக்கு முன்னாடி ரிஷிகள், ஞானிகள், சித்தர்கள் எல்லாருமே வந்து வலப்புறமா தான் சுத்தினாங்க.
ஆஹா.
இந்த இட வலதுபுறம் முதல்ல நம்முடைய இல்லற வாழ்க்கை, கிரகஸ்தர்கள், பொன் பொருள் நகை வீடு வாசல் சொத்து சுகம் எல்லாம் வேணும்னு ஆசை ஆசை ஆசையா சுத்துறவங்க வந்து வலதுபுறமா சுத்திக்கலாம்.
ஆ ஆ ஆ ஆ
இடதுபுறமா சுத்துறவங்க இறைவனுடைய பாதம் கிடைத்தால் போதும், இறைவனே சரணாகதி அடையணும்.
வேண்டுதல் இருக்கிறவங்க வலது பக்கம் சுத்தலாம்.
ஆமா, வேண்டுதல் இருக்கிறவங்க, எனக்கு என் குழந்தைக்கு கல்யாணம் ஆகல ஐயா, அப்பனே சிவபெருமானு உனது கருணையாலையும் உனது அருளாலையும் என் குழந்தைக்கு ஒரு நல்ல வாழ்க்கை கிடைக்கணும்.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ
ரெண்டாவது, எனக்கு ஒரு வீடு அமையல, ஒரு நல்ல வீடு அமைச்சு கொடுக்கணும்.
ஆ ஆ
என்னுடைய குழந்தைகளுக்கெல்லாம் நல்ல ஒரு வாழ்க்கையை அமைச்சு கொடுக்கணும். எங்க குடும்பம் சுபிட்சமா இருக்கணும்.
ஆஹா. ஆ
நம்முடைய எண்ணங்களுக்கு இறை என்ன கேட்கிறோமோ அந்த கேள்விக்கு கிடைக்கிற பொருள் வேணுன்றவங்க, பொருளுக்கு ஆசைப்படுறவங்க வலதுபுறமா சுத்திக்கலாம்.
ஆ வலது புறமா. ஆஹா.
இடதுபுறமா சுத்துற காரணம் என்னன்னாக்க, இறைவனே சரணாகதி அடைகிறது.
ஆ
அப்ப யோகிகள், ஞானிகள், சித்தர்கள்லாம் வந்து அந்த இடதுபுறமா தான் சுத்தினாங்க.
இ- ஆ
உன்னுடைய சரணாகதி அடைஞ்சு, ஏன்னா வலதுபுறம் சுத்துறதுக்கு வந்து பூமி தன்னைத்தானே வலதுபுறமா தான் சுத்திக்குது.
ஆஹா. ஆ ஆ ஆஹா. ஆ ஆ
இடதுபுறமா சுத்துறதுக்கு ஒரு காரணம், நம்முடைய இறை பயணங்கள் கடைசி மூச்சு நம்ம எங்க போய் சேரணும்னா தெற்கதான் இறை இறைவனுடைய பாதம் தெற்க அமைதா இருக்குது.
ம்,
அங்கதான் அங்கதான் சிவபெருமான் இருக்கார்.
ஆ ஆ
தெற்கதான் நம்முடைய யம யமலோகம்ங்கிறது அங்கதான், தெற்கதான் யமலோகம்.
ஆஹாஹா.
அந்த யமலோகத்தை அடையணும்னாக்கா அங்க காத்து நமக்காக காவல் காத்து உன்னை நம்ம வரவேற்கிறதுக்காக ஒரு இறைவன் இருக்கணும்னாக்கா அது சிவபெருமான் அங்க இருக்கணும்.
ஆஹா. ஆ
அந்த உன் சிறுவடியை பிடிச்சிட்டுனாக்கா எனக்கு அங்க நீ காவல் காத்து என்ன ஒரு நல்லபடியா வச்சுக்குவியே அப்படிங்கிறதுக்காக நம்ம அங்க சுத்துறதான், வேற ஒண்ணும் கிடையாது.
ஆஹா. ம். ஆஹா. ஆஹா. ஆஹா.
அடுத்த உங்களுக்கு வேற என்ன சந்தேகம்?
இப்ப இந்த இடதுபுறமா சுத்துறதுனால இப்ப நீங்க சிவன் அடியாருங்கிற மாதிரி கணக்கா, இல்ல சிவன் பாதத்துல?
ஆஹ்
இதுக்கு ஆ
சிவனடியார் தான்றது கிடையாது. இந்த அடியார்கள் கூட்டங்கிறது அஞ்சு வகையா இருக்குது.
ஆ
அஞ்சு வகையான பேரும் சுத்திட்டு இருக்கிறாங்க. சன்னியாசிகள் இருக்காங்க, சாதுக்கள் இருக்காங்க, துறவிகள் இருக்காங்க, அப்புறம் சிவனடியார்கள் இருக்காங்க, அன்றாடம் ஜீவனம் வாங்கி பிச்சை எடுத்து ஒன்றாங்களே அவங்களும் இருக்கிறாங்க.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ
இத்தனை அத்தனை பேருமே காவி தான் உடுத்திட்டு இருக்கிறோம்.
ஆ ஆ, காவி தான் உடுத்திட்டு இருக்கிறோம்.
நம்ம அத்தனை பேருமே காவி தான் உடுத்திட்டு இருக்கிறோம்.
ஆ.
இது அஞ்சு கேட்டகரியா பிரிச்சிருக்காங்க.
ஆ.
இந்த அஞ்சு கேட்டகரியா பிரிக்கிறதுல யார் வேணாலும் சுத்தலாம்.
ம். சுத்தலாம். ஆஹா.
பிச்சை எடுக்கிறவனும் சுத்தலாம், சன்னியாசியும் சுத்தலாம், sivanadiyarும் சுத்தலாம், துறவியும் சுத்தலாம், எல்லாருமே சுத்தலாம்.
ம். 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 சரி.
இதுல இவங்க தான் சுத்தணும் அவங்க தான் சுத்தணுன்றதில்ல.
சரி. ம்.
இல்லற வாழ்க்கையை விட்டு எனக்கு உன்னுடைய இறைப்பாத, உன்னுடைய இறை, உன்னுடைய பாதப்படியை நான் படியை அடையணும், உன்னுடைய திருவடியை நான் சரணடையணும்.
ம். சரி.
அந்த திருவடியை சரணடைகிறதுக்காக எனக்கு ஒரு வழியை காட்டி கொடுக்கறதுக்காக அந்த வட இடது பக்கம் சுத்துறது.
இப்ப இந்த இடது பக்கம் வந்து நீயே எனக்கு கதி, நான் உனக்கு சரண்டர் ஆகிறேன் சுத்துறாங்க. சரி, சுத்தி கொஞ்ச நாள்ல மறுபடியும் அவங்க வேற ஏதாவது வாழ்க்கை அமையுதுன்னு வச்சுக்கோங்களேன், அப்ப அவங்க திரும்பி அந்த வாழ்க்கைக்கு போலாமா?
ஆமா. ஆஹ் அது அது நீங்க உங்களுடைய சித்த நிலையில இருந்து இறைவன் முடிவெடுப்பான்.
இல்ல.
நீங்க சுத்துற ஒவ்வொரு பயணமும் உங்கள் என்ன ஓட்டங்கள் என்ன ஓடுதோ மனசுக்குள்ள வந்து இந்த உடல் வேறு ஆன்மா வேறு, இந்த உடல் வேறு ஆன்மா வேறு.
ஆ. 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 உடல் வேற ஆத்மா வேற. ஆ.
ஆன்மா பயணப்படுகுது.
ஆ.
அந்த ஆன்மா வந்து நமக்கு வந்து உள்ள வேலை செய்ய, மனசு வேலை செய்யும். இந்த உடல் மட்டும்தான் நம்மளை சுத்தும்.
ஆ.
உள்ள இருக்கிற ஆன்மா நம்ம என்ன சிந்திக்கிறோமோ அது இறைவன் கிட்ட போய் சேரும்.
சரி. ஆ. ம்.
இந்த உடல் மட்டும் கிரிவலம் சுத்திக்கிட்டு வரும்.
சரி. சுத்திக்கிட்டு வரோம்.
ஆனா உள்ள இருக்கிற ஆன்மான்னு ஒண்ணு இருக்குல்ல, அந்த ஆன்மா என்ன சிந்தனை, உங்க என்ன சிந்தனையோட நீங்க சுத்தனீங்களோ, இதுல சுத்தினா நமக்கு என்ன பலன் கிடைக்கும், ஒரு பலனும் கிடைக்கலையே, நம்ம அப்படி சுத்தினா நல்லா இருக்குமே, அப்படியே சுத்தலாமே அப்படின்னு உங்க சிந்தனைகள் அப்படி தெளிவாகி போச்சுன்னா இன்னும் நீங்க தெளிவு நிலைக்கு வரலங்கிறது அர்த்தம்.
ஆ. ம். ஆ. ம். ஆ.
அந்த தெளிவு நிலைக்கு வரும்போது தான் தெளி அந்த நாற்பத்தி எட்டு நாள் ஐம்பது நாள் நீங்க பயணப்பட்டுட்டீங்கன்னா இந்த பயணம் உங்களுக்கு பயணம் வராது.
தெளிவுக்கு வரல. ம். ம்.
உங்களுக்கு அந்த தெளிவு உங்களுக்கு இறைவன் தெளிவுபடுத்திடுவாரு, தெளிவு கட்டாயம் தெளிவுபடுத்திடுவாரு.
படுத்துடுவாரு அதுலயே.
இந்த நிலை நீ சரணாகதி அடையலாம்.
ஆ.
உனக்கு குறிப்பிட்ட எண்ணம் வேணும், நீ உட்கார்ந்து ஒரு இடத்துல உட்கார்ந்துட்டீங்கன்னா உங்களுக்கு வரக்கூடிய நீங்க செய்ய வேண்டிய வேலைகளை உங்களுக்கு செய்ய நீங்க நினைச்சீங்கல்ல, ஐயா நான் ஒரு ஆசிரமம் அமைக்கணும், இந்த ஆசிரமத்துல ஏதோ நாலு பேருக்கு சோறு போடணும், சோறு போடுறதுக்கான வழியை காட்டுனா ஏதோ இறைவன் கண் திறந்து பார்த்து ஐயா நீ உட்கார்ந்து இருக்க நல்லா இருக்க, உன்னுடைய மூலியமா ஒரு பத்து பேருக்கு சாப்பாடு போடு அப்படின்னு சொல்லி இறைவனா ஒரு ஆள் உங்களுக்கு வழிகாட்டி விடுவாரு.
ம். ஆ. ம். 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 சரி. ம்.
இது உங்களுடைய சிந்தனைக்கு ஏற்பட்ட ஒவ்வொரு சிந்தனைக்கு ஏற்பட்ட மாதிரிதான் இறைவன் வழி அமைச்சு கொடுப்பாரு.
ம்.
எனக்கு எதுவுமே வேண்டாம், உன் நிலை மட்டும் எனக்கு போதும், இதே சுத்திட்டு வரேன், இப்ப கடைசியா உங்க சரணாகதி அடைஞ்சிறேன்.
ஆஹாஹா. ம். ம். ம்.
உங்க எண்ணம் உள்ள போயிட்டு இப்படி போயிட்டு வருவீங்க.
ஆ.
போயிட்டு வரும்போது நானும் பத்து பேருக்கு சாப்பாடு போடணும், அன்னம் கொடுக்கணும், ஏதோ பத்து பேருக்கு ஒரு உடை கொடுக்கணும், இப்ப நீங்க சிந்தனையோட நீங்க சித்துவீங்கன்னு வச்சுங்க, அதுக்கு ஒரு இறைவன் வழிகாட்டுவாரு, கட்டாயம் வழிகாட்டுவார் அதுக்கு.
ஆ. ம். ஆ. ம். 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 சரி, இப்படி பத்து பேர் இப்படி சுத்துறதுல நீங்க சொன்ன மாதிரி ஒரு எட்டு பேர் இருக்கலாம்.
ம் ம்
இன்னும் ரெண்டு பேரு வேணுமுன்னா அப்படி சுத்த சுத்த வழி, அதாவது ஒரு உத்தியோகம் அமைஞ்சிடுச்சு, இல்ல அவனுக்கு ஒரு திருமணம் இல்லாத திருமணமே அமைஞ்சிடுச்சு.
ம் ம் ம்
அப்ப அவன் அந்த வழி- அந்த பாதையை திரும்பி பார்க்கலாமா இல்ல பார்க்க கூடாதா? இவனா பார்த்து இப்ப இப்ப வந்து ஓட்டப்பந்தயம் விடுறாங்க.
ஆமா
ஓட்டப்பந்தயில ஜெயிக்கு ஜெய யாரு முயற்சி பண்ணி ஜெயிக்கிறாங்களோ அவங்களுக்கு ஃபர்ஸ்ட் பிரைஸ்ன்னு இருக்குது இல்லையா?
ஆமா.
அது மாதிரி இப்ப இதுல இப்ப அவனுக்கு எட்டு பேர்ல எட்டு பேர் சக்சஸ் ஆனாங்க, இன்னும் ரெண்டு பேர் இருக்கிறாங்க.
ஆ
அந்த ரெண்டு பேர்ல வந்து எப்படி எதிர்பாலம் சுத்தும் போது இப்ப அவருக்கு ஒரு நிச்சயதார்த்தமே செட் ஆயிடுச்சு, ஒரு பெண்ணே செட் ஆயிடுச்சு.
ஆ ஆ ஆ
ஆனா அது திருமணம் பண்ணிக்க கூடாதா, இல்ல பண்ணிக்கலாமா? இல்ல இந்த நான் எடுத்த ம- இந்த பக்கம் போனாக்கா, ரிவர்ஸ் போனாக்கா, இதை நாம இனிமேல பொண்ணு கிடைச்சாலும் திரும்பி பார்க்க கூடாதுன்ட்டு அவனே முடிவு எடுக்கணுமா? இல்ல கடவுள் இந்த முடிவு திருமணத்துக்கு அவரே தான் வழிகாட்டாரு, நம்ம கண- க- திருமணம் பண்ணிக்கலாமா?
நீங்க கேட்காத அருமையான கேள்விங்கய்யா. படைத்தவன் இறைவன், படைத்தவன் இறைவன்.
ஆ இறைவன். ஆ
அந்த இறைவன் என்ன பண்றான் தெரியுமா? ஆத்மாத்மா அந்த உடலை தான் படைச்சிருக்கான். அந்த உடலுக்குள்ள ஆன்மான்னு ஒண்ணு அவன் உள்ள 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 வேலை செஞ்சுக்கிட்டே இருப்பான்.
ஆ ஆ உள்ள வேலை செஞ்சுட்டே இருக்கு.
அந்த ஆன்மா உன்னை நினைக்க வைக்கிறதும் அவன் தான், நினைக்க வைக்காம இருக்கிறதும் அவன் தான்.
ஆ சரி. அவன்தான். ஆ
ஆக்கப்பூர்வமா எனக்கு திருமணம் வேணா உன்னையே சுத்தி வரேன்னு சொன்னோன்னு சொன்னவன் சொல்ல வச்சவனும் அவன் தான்.
அவன்தான். ஆ சரி.
எனக்கு திருமணம் வேண்டாம், உன்னுடைய சரணாகதியே அடைஞ்சா போதும்னு சொல்ல நினைக்க வச்சவனும் அவனே.
ம் சரி.
இப்படி ஒரு நாப் முப்பது நாள் சுத்திடுறீங்க.
ஆ
முப்பது நாள் சுத்தி முடிச்ச பிறகு அடுத்து முப்பத்தி ஓராவது நாள் அவனுக்கு ஒரு எண்ணத்தை இறைவன் கொடுக்குறான்.
ம் ஆ
ராஜா, உனக்கு இது சரிப்பட்டாதுடா கண்ணா, உனக்கு இன்னும் காலம் இருக்குது என்னை வழியை அடையறதுக்கு.
ஆஹா ஆஹா.
இந்த காலத்துக்கு நீ கடந்து வந்த பிறகுதான் உனக்கு வாழ்க்கை அமையும்.
ம் ம்
இந்த ஒரு பையன் அமையும்.
ம் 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 ம்
உனக்கு ஒரு பொண்ணு காத்துட்டு இருக்கிறா, அந்த பொண்ணு நீ போய் கல்யாணம் பண்ணிக்க. கல்யாணம் பண்ணி இல்லற வாழ்க்கையை வாழ்ந்துட்டு சுகபோகமா இருந்துட்டு அப்புறம் என்கிட்ட வா, நான் உன்னை சேர்த்திக்கிறேன்.
ம் ம்
அதுக்கு ஒரு காலம் வரும் உனக்கு, அந்த காலத்தை உனக்கு காட்டும் போது நீ என்கிட்ட வந்தா போதும்னு சொல்லி இறைவன் வழிவகுத்துட்டுவாரு.
ம் ஆ நல்லா பதில் சொன்னீங்க, சந்தோஷம்.
ம்
ஆனா இந்த பதில் எனக்கு தேவையா இருந்துச்சு. இதுக்கு எனக்கு வந்து இதுக்கு என்ன பதிலும் தெரியாது இருந்துச்சு, நீங்க சொன்னீங்க, கரெக்ட், ஒத்துக்கிறேன்.
இது இறைவன் அவனா முடிவு பண்றது, நம்ம முடிவு பண்றது இல்ல.
ஆஹா. ம்
ஒவ்வொரு கணமும் ஒவ்வொரு கணமும் இன்று இன்று இன்னைக்கு தூங்கி அடுத்த நாள் விடிந்து எழக்கூடியது அவன் முடிவு பண்றது.
ம் ம் ஆ
யாரு? நம்ம அம்மையும் அப்பனும் தான் முடிவு பண்ணணும்.
ஆஹா.
நாளைக்கு உனக்கு வாழ்க்கை இருக்குது, நீ வாழலாம் அப்படின்ற தகுதி யார் கொடுக்கணும்னா அவன் கொடுக்கணும்.
ம் ஆ அவர் கொடுக்கணும்.
அவன் கொடுக்கணும். அவன் முடிவு பண்ணிட்டானா, ஒரே ஒரு கடைக்கன், ஒரு கடைக்கன் பார்த்துட்டானா காலையில படுத்தா கை வரல, கால் வரல, உடம்பு வரல, எழ முடியலையான்னு படுத்துக்கலாம்
ம் ஆ ம் ஆ ஆ ஆ
படுத்துக்கலாம். ஆனா அவன் ஒரு கடைக்கன் இந்த பக்கம் திருப்பி பார்த்தான், ராஜா ஏன்டா தூங்குற, சுறுசுறுப்பா ஓடுறா, ஓடி போய் வேலையை பாடுறா, இதெல்லாம் ஏடா சோர்ந்து போய் கிடக்குன்னு சொல்லிட்டு அவன் முடிவு பண்ணணும்.
ஆ ஆஹா ஆ
ஒவ்வொன்றும் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நாளும் இயங்கப்படுவது இந்த உடல். இந்த உடல் வந்து இந்த ஆன்மா என்ன சொல்லுதோ அதை தான் இந்த உடல் செஞ்சுக்கிட்டு இருக்குது.
ஆ ம் சரி சரி சரி.
வேற என்ன சொல்லுங்க?
இப்ப இந்த ரிவர்ஸ் போறீங்க இல்லைங்களா, நீங்க ஆகட்டும் இந்த மத்தவங்க கொஞ்சம் பேருங்களாகட்டும், இந்த ரிவர்ஸ் போறவங்களுக்கு இப்ப நீயே கதின்னு சரணாகதி ஆயிடுறாங்க இல்லையா?
ஆமா ஆமாமா, என்ன வர்றாங்க, நிறைய பேர் வராங்க ரிவர்ஸ். ஆமா.
இப்ப இவங்களுக்கு வந்து எதிரிங்க உடைய தொல்லை இப்படி எல்லாம் வந்தா எப்படி எதிரிங்களுடைய தொல்லை, இப்ப யா- யாரோ இவங்களுக்கு எதிரிங்க இருக்கிறாங்க, இவனை அடிச்சு அடிக்கணும்னு நினைச்சிட்டு இருக்கிறாங்க, அந்த மாதிரி எதிரிங்களால அடி விழுவ வாய்ப்பு இருக்குதா?
ஆஹ் ஆஹ்
இல்ல அந்த மாதிரி வாய்ப்புங்களை சிவன் உடனே ம்,
சிவசிவா சிவசிவா, அதாவது இறைவனுடைய பயணத்துக்கு நீங்க தொடங்கிட்டீங்கன்னு வச்சுங்க, எந்த ஒரு தடையுமே வராது.
ஆ ஆ
எதுவுமே வராது. நீங்க அந்த பயணத்தை போகும்போது கூட உன்னுடைய எதிரிகள் கூட உன்னை கையெடுத்து கும்பிடுவான். உன்னுடைய எதிரி கூட உன்னை பார்த்து உன்னுடைய அந்த ஆன்மீகமான பயணமா இருக்கணும்.
அவங்களுக்கு மார்க். ம். ம். ஆ.
அந்த ஆன்மீகமான பயணம் இருக்கும் போது அவனுடைய அவனுடைய ஒரு தெளிவு நிலை அப்படியே பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க, அப்படியே பிரகாசமா இருப்பான் அவனை பார்த்தீங்கன்னா.
ம். பிரகாசமா இருக்கும் அது.
ஆமா, அவனுடைய தெளிவு அப்படியே எதுக்குமே பயப்பட மாட்டான்.
ஆ. ஆ.
எந்த கடங்காரனுக்கு பயப்பட மாட்டான், நாளைக்கு செத்துருவோமேன்னு பயப்பட மாட்டான்.
ம். ம்.
இன்னைக்கு இந்த நிமிஷம் இப்போ இந்த மரணம் எனக்கு இப்போ வந்தா எனக்கு சந்தோஷம் ஏற்றுக்க நம் முழு நம்பிக்கை, முழு நம்பிக்கையோட இந்த நிமிஷம் இந்த கணம் உன் திருவடியை நான் அடையறதுக்கு தயார் அப்படின்ற நிலையோட போகணும்.
அப்ப முழுசா நம்புறவனுக்கு இந்த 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 ஒரு பதிலு. ம். ஆ.
நான் ஐயோயோ நான் உன்னை சுத்தி வந்தாக்கி எனக்கு அது வந்துருமோ இது வந்துருமோ அப்படி ஆயிடுமோ இப்படி ஆயிடுமோன்ற என்ன சிந்தனை எவன் ஒரு நினைக்கிறானோ அவன் தெளிவு நிலை அடையல, இன்னும் தெளிவு நிலைக்கு வரல, உண்மை வரல.
ம். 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 ஆ. வரல. ம்.
நீங்க போக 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 உங்களுக்கு தெளிவு கிடைச்சிரும்.
ஆ.
இந்த உலகம் வந்து ஒரு சாதாரண ஒரு அவன் கண்ணுக்கு ஒரு தூசியா தெரியும் எல்லாமே.
ஆ. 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 ஆ.
ஏன் நாம வந்து உலகத்துல இருக்க இந்த அற இந்த நாட்டை அந்த நாட்டை ஆண்டு இருக்கிறவனை கூட பார்த்தா அவனுக்கு பயப்பட வேண்டிய வேலையே இல்லை, யாருக்கும் பயப்பட வேண்டிய வேலையே இல்லை.
சரி, சரி.
ஒன்லி இறைவன் மட்டும், அவனுக்கு மட்டும் சரணாகதி அடைஞ்சா யாருக்கும் யாரும் பயப்பட தேவையில்லை.
ம். ம்.
உன்னை பார்த்தா உனக்குன்னு ஒரு மரியாதை தானாவே கிடைக்கும், உண்மையாவே கிடைக்கும்.
ம். தானா கிடைக்கும்.
அது என்னுடைய சக்தி, நான் என்னுடைய கண்கூடா உணர்ந்தது, நான் பார்த்தது.
ம். ஆஹா. ஆ.
என் அப்பன் இறைவனோட நான் பேசிக்கிட்டு இருக்கிறேன்.
ம்.
காரணம் அதுக்கு ஏன்னா நான் என் கோரிக்கை வந்து இன்னும் இது வேணும் அது வேணும்னா நான் கேட்கறதுக்கு நான் இறைவன்கிட்ட போறதே இல்லை. அப்பா உன் பிள்ளை நான் வந்துட்டேன்னு தான் என் அப்பங்கிட்ட போவேன்.
ஆஹா. ஆ.
நான் உன் பிள்ளை நான் வந்துட்டேன், எனக்கு எதெல்லாம் கேட்கல உன்னெல்லாம் எதுவும் கேட்கவில்லை. உன் அப்பன் விநாயகர், உன் மகன் விநாயகன் உன்னை சுத்தினே இருக்கிறான், உன் முருகன் உன்னை சுத்திக்கிட்டு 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 உனக்கிட்ட சண்டை போட்டுனே கிடக்குறான்.
ம். ஆ. ஆ.
அந்த மாதிரி உன்னோட வந்து நானும் தினம் வந்து கூட சண்டை போட்டுருக்கணும், உன்னை பார்க்கணும். இந்த பயணத்தை வச்சுதான் நான் பெரிய ஒரு தேசம் சுத்திட்டு இருக்கிறேன்.
ஆ.
ஆனா இறைவன் எனக்கு அது அந்த காட்சி கொடுத்துருக்கான்.
சரி, சரி.
தினசரி நித்த நித்தம் போய் பார்க்கறேன், அப்பனை பாக்குறேன், நல்ல தரிசனம் பண்றேன், பேசுறேன், பேசிட்டு வந்துடுறேன்.
ஆ. ம்.
இது என் வாழ்க்கை பயணத்துக்கு ஒப்பிட்டு போகுது.
ஆ. ஆஹாஹா. இப்ப இத்தனை வாட்டி எதிர்வலம் சுத்துறாங்க இல்லைங்களா?
உம்
அவங்க சுத்துறதுக்கு பலனாகப்பட்டது அதாவது இந்த ஜென்மத்திலேயே அவங்களுக்கு கிடைக்குமா?
உம்
இல்ல அடுத்த ஜென்மங்கள்ல கிடைக்குமா? இப்ப
வாழும் ஜென்மத்திலே கிடைக்கணும்.
ஆ.
வாழ்கின்ற வாழ் நம்ம வாழ்ற ஜென்மத்திலே வந்து நம்முடைய கர்மா கணக்கில் எல்லாம் கழிஞ்சு கழிஞ்சு குறைஞ்சி வாழுகின்ற காலத்தில் நம்ம நல்லபடியா சாகும் போது இவன் ஒருத்தன் சாகுறான் அப்படின்னு சொல்லி சாவாங்க.
ம். ஆ. ம்.
இந்த பாரு ஒரு கிரிவலம் வந்தார் பாரு, அவர் வந்தார் பாரு, அவர் ஆத்மாத்மா போயிட்டார், வரைஞ்சிட்டாரு.
ஆ. ம்.
ஆயிரம் கண்களுக்கு தெரியும், ஆயிரம் பேருக்கு தெரியும்.
ஆ.
அது உண்மையா ஆத்மாத்மா இறைவன் வந்து இவன் ஒருத்தன் கிரிவலம் வந்தவன்.
ம்.
அப்படி வாழ்ந்தவர்கள் தான் ரமண மகரிஷி வாழ்ந்தாரு, சேசாத்திரி வாழ்ந்தாரு, எல்லா ரிஷிகளுமே அப்படி வாழ்ந்து சுத்திட்டு வந்தவங்க தான் இன்னைக்கு பேர் சொல்லக்கூடிய அளவுக்கு வந்துட்டாங்க.
ம். சரி, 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 சரி. ம்ஹும்.
அப்ப இந்த எதிர்வலம் போய் நம்ம மனசுக்கே பரவாயில்லன்னு தோணும் போது நாங்க மத்தவங்களுக்கு ஏதாவது கஷ்டம்
பரவாயில்லன்னு தோணுன்றதெல்லாம் தெளிவில இறைவன் நம்பிக்கை, நம்பிக்கையோட போகணும்.
ம், நாம ஏதாவது திருநீர் எடுத்து கஷ்டத்துல இருக்கிறவங்களுக்கு கொடுத்தா கூட அவங்களுக்கு பலிக்கும்.
கட்டாயம் கட்டாயம் பலிக்கும், கட்டாயம் கட்டாயம் பலிக்கும்.
ம்.
நீங்க வந்து ரிவர்ஸ் போயிட்டு இறைவனுடைய சார்ந்து அவருடைய காப்பாத கமலத்தை நீங்க அடைஞ்சிட்டீங்கன்னா அவன் கொடுக்கிற திருநீரு கட்டாயம் ஒரு உடல் உபாதை இருக்கிறவனுக்கு அந்த உடல் உபாதை தீரும்.
ம். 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 ம்.
ஒரு ஒரு கணம் ஒரு அப்படியே வச்சுங்கன்னா அதை விமர்சிச்சா, ஐயா என் குடும்பத்துல ஒரு கஷ்டம் இருக்குது, இந்த கடகத்தை கொஞ்சம் நிவாரணை பண்ணினாக்கா அப்பன் அண்ணாமலையார் பேரை சொல்லி அவருடைய நாமாவளியில அப்பா இந்த குழந்தைக்கு ஒரு வழிகாட்டு, இந்த குழந்தையை காப்பாத்துன்னு ஒரு விபூதி வைக்கிறவன் அது பலிக்கும், கட்டாயம் பலிக்கும்.
ம். ம். ஆ. ம். ம். பலிக்கும். சந்தோஷம் சாமி, சந்தோஷம். சரி, எனக்கு இவ்வளோ டவுட் இருந்துச்சு சாமி, அது உங்க மூலியமா எனக்கு தெளிவாச்சு.
ஆஹ் ரொம்ப சந்தோஷம், மகிழ்ச்சி மகிழ்ச்சி,
சந்தோஷம் சாமி. ஆ, சரி, நான் இதோட முடிச்சுக்கிறேன் சாமி.
சந்தோஷம், மகிழ்ச்சி.
ஆ.
ஒரு கேள்விக்கு ஆத்மாத்மா ரொம்ப கேள்வி கேட்டீங்க, ரொம்ப சந்தோஷம்.
ஆ.
மன திருப்தியோட எந்த ஒரு காரணத்தை எடுத்தாலும் நம்பிக்கை வேணும், இறைவன் மேல நம்பிக்கை, எதையுமே நம்பிக்கையோட செய்யுங்க, நம்பிக்கை ஜெயமாகும்.
சந்தோஷம் சாமி.
அண்ணாமலையாருக்கு அரோகரா, அண்ணாமலையாருக்கு அம்மையப்பனுக்கு அரோகரா.
நமச்சிவாய சிவாய.
maignana siddhar kudil நண்பர்களே, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி.